Hi friends, இப்போ ஒரு அற்புதமான ஒரு சின்ன கதை ஒன்று கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கதையை உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக இந்த வீடியோ பேசியிருக்கிறேன். ஒரு கொசு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைங் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். குட்டி கொசு அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் பர்மிஷன் கேட்டு நான் ஃப்ளை பண்றேன், பறக்கிறேன், சரின்னு சொல்லிட்டு போக சொல்லியிருக்காங்க. போச்சு, போயிட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ்ல அது திரும்பி வந்துடுது. வந்தோடனே அவங்க அப்பா கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் அந்த கொசு ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா நான் ஃப்ளை பண்ணதை பார்த்து எல்லாரும் கிளாப் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொசு வந்து அந்த அப்பா கொசுக்கிட்டையும் அம்மா கொசுக்கிட்டையும் சொல்லியிருக்கு. அதுக்கு அந்த அப்பா கொசும் அம்மா கொசும் என்ன சொன்னாங்க, நீ வந்து ஃப்ளை பண்ணதுக்காக எல்லாம் கிளாப் பண்ணல, உன்னை அடிக்கிறதுக்காக கிளாப் பண்ணியிருக்கிறாங்க, நீ தப்பிச்சு வந்துட்ட, ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன். இல்ல இல்ல நான் ஃப்ளை பண்றதுக்காக தான் எனக்கு வந்து கிளாப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொசு வந்து நம்புது. உங்க வாழ்க்கையில நீங்க எதை எதெல்லாம் நெகட்டிவா இருந்தாலும் அது பாசிட்டிவா நம்புறீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் அது கரெக்ட். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, என் வாழ்க்கையில நான் ஒவ்வொரு விஷயம் பண்ண சொல்ல எது எதெல்லாம் நெகட்டிவ்னு எல்லாருமே சொன்னாங்களோ, அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ, அதெல்லாம் என் வாழ்க்கையில நான் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து அற்புதமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நான் ஹாங்காங்ல இருந்து பேசுறேன். நான் உங்க வாழ்க்கையும் மாறணும்னு நினைச்சீங்க அப்படின்னா யார் என்ன நினைக்கிறாங்கன்றதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் உங்களுக்கு நடக்கும். All the best. Bye.